மாலை மாற்றினார் அப்பா மாலை மாற்றினார். மாலை மாற்றினார் அம்மா மாலை மாற்றினார். மாலை மாற்றினார் அம்மா மாலை மாற்றினார். நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினார். அழகான பாதம் வைத்து மாலை மாற்றினார். ரம்யமாய் திவ்யமாய் மாலை மாற்றினார். அழகான பாதம் வைத்து மாலை மாற்றினார். ரம்யமாய் திவ்யமாய் மாலை மாற்றினார். பொன் சிரிப்பு மிளிர மிளிர பார்க்க பார்க்க திகட்டாத, பொன் சிரிப்பு மிளிர மிளிர பார்க்க பார்க்க திகட்டாத அம்மாவின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். அம்மாவின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். மாலை மாற்றினார் அம்மா மாலை மாற்றினார். நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினார். வீரம் கொண்டு அடியும் வைத்து மாலை மாற்றினார். கம்பீர நடையுடனே மாலை மாற்றினார் அப்பா. வீரம் கொண்டு அடியும் வைத்து மாலை மாற்றினார். கம்பீர நடையுடனே மாலை மாற்றினார். வேகமாக வெற்றியோடு அம்மாவின் அருகில் வந்து அம்மாவின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். வேகமாக வெற்றியோடு அம்மாவின் அருகில் வந்து அம்மாவின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். மாலை மாற்றினார் அம்மா மாலை மாற்றினார். நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினார். கையில் வளையல் குலு குலுங்க, கழுத்தில் பதக்கம் மினு மினுக்க, நெற்றி திலகம் பலக் பலக்க, நெற்றி சுட்டி ஜலி ஜலிக்க, நெற்றி திலகம் பல பலக்க, நெற்றி சுட்டி ஜலி ஜலிக்க அம்மாவின் அருகில் வந்து மாலை மாற்றினார். அப்பாவின் அருகில் வந்து மாலை மாற்றினார். மாலை மாற்றினார் அம்மா மாலை மாற்றினார். நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினார். மாலை மாற்றினார் அப்பா மாலை மாற்றினார். வீரத்துடனே கம்பீர நடையுடனே மாலை மாற்றினார்.